சென்னையில் அமையவிருக்கும் பரந்தூர் விமான நிலையத்தை நகரத்தோடு இணைக்கும் வகையில் மெட்ரோ வழித்தடத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வழித்தடத்தில் புதிதாக எந்தெந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமையவிருக்கின்றன என்பது குறித்து பிரத்யேக தகவலை வரைகலையோடு விளக்குகிறார் செய்தியாளர் பாலவெற்றிவேல்.
பூந்தமல்லி பரந்தூர் இடையே அமையவுள்ள இருபது மெட்ரோ ரயில் நிலையங்கள் குறித்தான பிரத்யேக தகவலை சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் புதிய தலைமுறைக்கு வழங்கியிருக்கிறது. என்னென்ன ரயில் நிலையங்கள் அமைய உள்ளது என்பது குறித்துதான் இந்த வரைகலையில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு கட்டங்களாக இந்த திட்டம் செயல்படுத்த போறாங்க. பூந்தமல்லியிலிருந்து சுங்குவார் சத்திரம் வரை முதல் கட்டமாக மேற்கொள்ளப்படுது. இதற்கான அரசாணை தான் தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. இதனுடைய நீளம் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். மொத்தமாக இந்த முதல் கட்டத்துல பதினான்கு உயர்த்தப்பட்ட நிலையங்கள் அமைய உள்ளது. மொத்த மதிப்பீடு எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவுல. ஏற்கனவே பூந்தமல்லி கனெக்ட் ஆயிருக்கிற நிலையில அங்கிருந்து நசரத்பேட்டை, இங்கிருந்து தான் இந்த ஸ்டேஷன்ஸ் ஆரம்பிக்குது. நசரத்பேட்டை, செம்பரம்பாக்கம், கூத்தம்பாக்கம் பேருந்து முனையம், சமத்துவபுரம், செட்டிப்பேடு, என்னென்ன பகுதி எவ்வளவு தூரம் அப்படிங்கிற டிஸ்டன்ஸும் இங்க வரைகலையில நம்ம தெளிவாக கொடுத்திருக்கிறோம். தண்டலம் அடுத்ததாக இருக்கக்கூடிய பகுதி, இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் தொழிலாளர்கள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. பென்னலூர் ரயில் நிலையம் அடுத்ததாக ஸ்ரீபெரும்புதூர் கனெக்ட் பண்ண போறாங்க. பட்டுநூல் சத்திரம், இருங்குளம் தொழிற்பேட்டை, மாம்பாக்கம், திருமங்கலம் மற்றும் சுங்குவார் சத்திரம். மொத்தமா நசரத்பேட்டையிலிருந்து சுங்குவார் சத்திரம் வரை இருபத்தி ஏழு புள்ளி நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ஒட்டுமொத்தமாக பதினான்கு ரயில் நிலையங்கள் அமைய போகுது. இரண்டாவது கட்ட பணிகள் சுங்குவார் சத்திரத்திலிருந்து பரந்தூர் விமான நிலையம் வரை. முதல் ஸ்டேஷன் சாந்தவேலூர் ஸ்டேஷன், இரண்டாவதாக பிள்ளை சத்திரம், நீர்வலூர், அடுத்ததாக சிட்டி சைடு ஸ்டேஷன், பரந்தூர் விமான முனையம் ஒன்று, பரந்தூர் விமான முனையம் இரண்டு. பரந்தூர் விமான முனையத்திலேயே ரெண்டு ஸ்டேஷன் வரப்போகுது. இதோட மொத்த நீளம் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். உயர்த்தப்பட்ட ரயில் நிலையம் மொத்தமா நாலு இருக்க போகுது. சுரங்க ரயில் நிலையம் ரெண்டு இருக்குது. பரந்தூர் விமான நிலையத்துல அமைய போற இரண்டு முனையங்களும் அண்டர் கிரவுண்ட்ல இருக்க போகுது. இதனுடைய மொத்த மதிப்பீடு ஏழாயிரம் கோடி. ஒட்டு மொத்தமாக இந்த திட்டத்தினுடைய மதிப்பு பதினைந்தாயிரம் கோடி. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த திட்டம் முழுமையாக முடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் மூலமாக மூன்று முக்கியமான விஷயம் நடக்க போகுது. ஒன்று, பரந்தூருக்கு அருகே தான் காஞ்சிபுரம் நகரமும் இருக்கிறது. எனவே காஞ்சிபுரம் மக்கள் இந்த வழித்தடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். அடுத்ததாக கூத்தம்பாக்கம் பேருந்து முனையத்தை சென்னையினுடைய ஒரு முக்கியமான பேருந்து முனையமாக மாற்ற தமிழ்நாடு அரசு முயற்சித்து வருகிறது. எனவே நகர்ல பல பகுதிகளில் இருந்து இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏற்கனவே ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூல ஒட்டுமொத்தமாக நூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளத்திற்கு இயங்கும் நிலையில தற்போது கிளாம்பாக்கம், ஆவடி மற்றும் பரந்தூர் ஆகிய எக்ஸ்டென்ஷன்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில ஒட்டுமொத்தமாக முன்னூறு கிலோமீட்டர் அளவிற்கு சென்னை மெட்ரோ ரயில் நெட்வொர்க் விரிவடையும் என கூறப்படுகிறது.